ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சிறுகீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிடவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சு கீரையாக வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கீரை இந்த மாதிரி பிஞ்சாக வாங்கி செய்யும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். கீரையை நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அலசிட்டு ஒரு வாணல் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பிறகு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகா வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கீரையிலே தண்ணி விடும், அதனால் தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா கீரை வதங்கினதும் துருவி வச்சுருக்க இந்த தேங்காயை போட்டு நல்லா இறக்கணுன்னா சுவையான சிறுகீரை பொரியல் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைம். நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.